ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய இருபத்தி ஐந்தாவது பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து மீண்டும் கண்ணனோட லீலைகளை சொல்கிற ஒரு அற்புதமான பாசுரம். அடுத்தது திவ்யதேசம் கார்மேக வர்ணனா சேவை சாதிக்கிற ஒரு திவ்யதேசம், பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களுள் ஒன்று. எந்த திவ்யதேசம் எல்லாரும் எதுன்னு யோசிச்சுன்றக்கோ Varun Srivatsan அவர்கள் பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ அதை அனுபவிக்கலாம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து, இது வந்து திவ்ய தேசம் thirukannapuram அப்படின்னு பேரு, பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒண்ணு. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலு உன்னை அறிந்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வம் செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரொம்பாவாய் அப்படிங்கிறா. இந்த பாசுரத்தை என்னன்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகன்னா யாருக்கு? பெருமாள் வந்து யசோ தேவகிக்கு பிறந்தார் சிறைச்சாலையில. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஓரிரவில்னா அந்த ஒரே ராத்திரியில என்ன பண்றார், அந்த பிறந்த அந்த ஜென்மாஷ்டமி அன்னைக்கு ராத்திரியில வசுதேவர் என்ன பண்றார், யமுனை ஆற்ற கறந்து அவரை போயிட்டு தேவகியோட யசோதா வீட்டுல விட்டு வந்துடுறாரு. அதனால ஒருத்தி மகனாய் பேரிரவில் இன்னொரு இடத்துல, அதாவது என்ன சொல்றது, மதுரால இருந்து இங்கிருந்து பரலான்னு தூரம் இருக்கக்கூடிய தேவகி வயிற்றுல பிறந்தவர் யசோதா யாத்திரை வளர்க்கிறார், வளர்றார் வளர்ப்பு குழந்தையா தன் தம் அண்ணா பலராமனோட. அது மட்டும் இல்லாத தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த தனக்கு பிரச்சனைக்கே உருவான அந்த கம்சன், இந்த கம்சனுக்கு இவன் தான் யமன், கிருஷ்ணன் தான் யமன்னு எப்படி தெரியறதுன்னா, அந்த கம் கிருஷ்ணனுடைய தங்க வந்து யாரு, யோகமாயான்னு பேரு. யாரு அந்த பெண், அந்த பெண் குழந்தைய வந்து அவன் கொல்ல பாக்குறான், அவதான் உனக்கு ஏய் கிருஷ்ணனுடைய ஏழு தம்பிமார்களையும் கொன்னு போட்டான் இவன். இருந்தாலும் கூட ஒரு அசிரீரி வந்து கேட்கறது, டேய் நீ சாகானு அடிக்கணும்னு நினைக்கிறவன் வந்து உயிரோட இருக்கான்டா, நிறுத்து அப்படின்னானா. அப்பவும் என்ன, கம்சனுக்கு பிரச்சனை தீர்ந்ததானே. இதுக்கப்புறம் தேவகி வசுதேவரை வந்து அவன் சிறையிலேருந்து விடுவிச்சு எல்லாம் பண்ணியாச்சு. ஆனாலும் கூட கம்சனுக்கு பயம் தீர்ந்த பாடு கிடையாது. உட்காந்து டெய்லி நெருப்பென்ன நின்ன நெடுமால அவன் வயறு எரிஞ்சுட்டு இருந்தது. அவன் வயிற்றுலயே ஒரு பெரிய நெருப்பா கம்சனை பயத்துல வயிறெறிய வச்சுது டெய்லி. ஐயோ என்ன கொன்னுடுவான் போல இருக்கேன், கொன்னுடுவான் போல இருக்கேன் டெய்லி பயந்துட்டு இருந்தானா கம்சன். கஞ்சன் வயற்றில் நெருப்பென்று நின்ற நெடுமால கம்சனுக்கு டெய்லி பயம். அதனாலதான் என்ன பண்ணான், பூத்தனைய அமிச்சான். கொல்றதுக்கு எத்தனையோ அரக்கர்களை அமுச்சு வச்சான். அது பூத்தனையிலேருந்து ஆரம்பிச்சு சகடாசுரனை ஆரம்பிச்சு திருநீவர்த்தனை ஆரம்பிச்சு வியோமாசுரனை ஆரம்பிச்சு அப்புறம் வேற யாரு தேனுகாசுரனை ஆரம்பிச்சு பகன்லேருந்து ஆரம்பிச்சு அகாசுரனை ஆரம்பிச்சு ஒத்தனா ஒத்தனா அனுப்பி பார்க்கறான். எல்லாரும் பெருமாள்கிட்ட வதப்பட்டு வைகுண்டம் போயாச்சு.
வரப்பட்டு வைகுண்டம் போயாச்சு. கருத்தை பிழைப்பித்துனா என்ன நீ கொல்லணும்னு நினைக்கிற பாரு, அது நடக்கவே நடக்காது இந்த ஜென்மத்தை, நான் தாண்டா உன் எதிரின்றதை பெருமாள் நிரூபிச்சு காமிச்சார். கம்சனுக்கு ஒரு ஒரு நாள் பயத்தை உண்டு பண்ணி வச்சவர் அவர். அருந்தித்து உன்னை அருந்தித்து வந்தோம், அடுத்தது உன்னை அருந்தித்து வந்தோம். நான் வந்து உங்களை வந்து என்ன பண்றோம்னா சர்வஜனான உன்கிட்ட வந்து என்னுடைய புருஷார்த்தத்தை யாசியாமல் புருஷார்த்தத்தை கேட்டு உங்ககிட்ட வந்து நாங்க சேவிக்கிறோம் அப்படின்ற ஆண்டாள். திருத்தக்க செல்வகமும் செல்வமும் சேவகமும் யான் பாடி அப்படின்னா பிராட்டி பிராட்டி விரும்பத்தக்க செல்வகமும் பிராட்டியார் விரும்பத்தக்க செல்வகமும் சேவகமும் சேவகம்னா உனக்கு வந்து என்னது கைங்கரியமும் அது வந்து எங்களுடைய பிரிவு எங்களுடைய பிரிவு துயர் இருக்குல்ல அதை நீ நீக்குவாயாக, வருத்தமும் தீர்ந்து எங்களுடைய துயரம் இருக்குல்ல உன்னை விட்டு பிரிந்திருக்கிற துயரம் அதை வந்து நீ நீக்குவாயாக அப்படின்னு வேண்டிக்கிறா தாயார். இதுல வந்து கம்சனை போட்டு பெருமாள் அச்சுறுத்திட்டே தான் இருந்தான் அவன் போகிற வரைக்கும், கம்சன் அவன் சம்ஹாரம் பண்ற வரைக்கும். அதனால கம்சனுக்கு வந்து விமோச கம்சனுக்கு பயம் மேல பயம் நெருப்பா அது கொழுந்து விட்டு எரிஞ்சுது அப்படியே அவருக்கு. கஞ்சன் வயிற்றில் நெருப்பன நின்ற நெடுமாலேங்கிறான், அவன் அப்படியே நெருப்பா நிக்கிறான் அக்னி பகவான். இப்ப முக்கியமா thirukannapuram போய் சேவிக்கிறோம். திருக்கண்ணபுரம்ன்றது என்னன்னா சோழநாட்டு திருப்பதியில ஒண்ணு, பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒண்ணு, இந்த நாகப்பட்டினம் கிட்ட திருப்புகழூர் கிட்ட உண்டு. இந்த கோவிலுக்கு விசேஷம் என்ன ஸ்தலம்னா ஸ்ரீரங்கத்துலதான் பெருமாள் தான் சயன திருக்கோலத்தை விபீஷண ஆழ்வாருக்கு காட்டி பிரத்யட்சம் பண்ணாராம். பெருமாளே உன்னுடைய நட அழகை வந்து எனக்கு காமியான்னு கேட்டேன்னா மேல திருமாளிகைன்னு ஸ்ரீரங்கத்தை சொல்லுவா, கீழே திருமாளிகைன்றது எது? thirukannapuram. ரங்கநாதர் வந்து சொல்றார், கவலைப்படாத விபீஷணா, உனக்கு நான் திருக்கண்ணபுரத்துல என்னுடைய நட அழகு சேவையை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் தினமும் கூட ஒவ்வொரு அமாவாசனுக்கு விபீஷண ஆழ்வாருக்கு அங்க சன்னதி இருக்கு. விபீஷணனோட சன்னதிக்கு போய் கைத்தல சேவையா காமிக்கிறார். இன்னமும் கூட உண்டு விபீஷண ஆழ்வாருக்கு கைத்தல சேவை. அது மட்டும் இல்லாத இந்த இது வந்து தண்டகர் அப்படிங்கிற ஒரு மகரிஷிக்கு பிரத்யட்சம் ஆன பெருமாள் இவர். அது மட்டும் இல்லாத இந்த கஷேத்திரத்துல இருக்கக்கூடியவர் வந்து யாருன்னா பெருமாள் வந்து நீலமேக பெருமாள்னு பேர் அவருக்கு, சௌரிராஜன்னு பேரு. சௌரினா வந்து என்ன சொல்றது, குழல் முடின்னு பேரு. இது இருக்கிறதுனாலதான் அவருக்கு பேரு சௌரிராஜன்னு பேரு. இது அது மட்டும் இல்லாத இங்க இருக்கக்கூடிய தாயார் இருக்கார்ல, தாயார் தா பத்மாவதி நா பத்மினி நாச்சியார்னு பேரு. அவளை வந்து மீனவ குல பெண்ணா அவ வந்து அவதாரம் பண்ணாலாம் பரதவர் குலத்துல. பெருமாள் வந்து மீனவ குலத்தை பெண்ணா கல்யாணம் பண்ணினார். அதனால இன்னமும் கூட அந்த பரதவர் குலத்துல இருக்கால அவரை வந்து இன்னமும் கூட ஒரு நாள் அவளுக்கு போயிட்டு பெருமாள் அவள் இடத்துல தங்கி அவளுக்கு சிறப்பு பூஜைகள் உண்டு, அவளுக்கு மரியாதை உண்டு. ஏன் தெரியுமா? பெருமாள் பரதவர் குலத்திலிருந்து பெண் எடுத்துட்டார். மீனவர்களுக்கு இந்த பெருமாள் அருள் பாலிக்கக்கூடியவர். பக்கம் முழுக்கமே கடல் பகுதி நாகப்பட்டினம் முழுக்க. இந்த பரதவர் குலத்திலிருந்து அவர் பெண் எடுத்து அவளை கல்யாணம் பண்ணிட்டார்ல, அதனால வந்து அவளுக்கு மரியாதை உண்டு. அது ஒரு விஷயம். இன்னொன்னு என்னவென்னா இன்னொரு விஷயம் என்னவென்னா இந்த கோவில்ல வந்து என்னவென்னா ஏன் பெருமாளுக்கு சௌரிராஜன்னு பேர் வந்ததுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கதையாம். இந்த கோவில்ல ரங்கபட்டர்னு ஒருத்தர் இருந்தாராம். அந்த காலத்துல சோழராஜா என்ன பண்ணுவானா, பெருமாளுக்கு டெய்லி அவனுடைய நந்தவனத்துல இருந்து மாலைகள்லாம் தொடுத்து போகுமா அவருக்கு சாத்த. ஆனா எப்படியோ ஒரு உளவு தகவல் அவனுக்கு கிடைக்கிறது, இது வந்து கடையிலயும் வெளியிலயும் அவன் மனுஷா சூடிக்கிறதுக்கும் கிடைக்கிறது அப்படின்னாராம். ஒரு நாள் எதேச்சையா அந்த ராஜா கோவிலுக்கு வரானாம். அந்த சோழராஜா வந்துட்டு பட்டர் கிட்ட கேட்கிறானா, என்ன பெருமாளுடைய பெருமாளுடைய புஷ்பத்தை பட்டர் கொடுக்குறானா இன்னைக்கு சாத்தின புஷ்பத்தை. உடனே பட்டர் வந்து தொடுத்து சாத்திட்டு அந்த புஷ்பத்தை ராஜா கிட்ட கொடுக்குறானா. ராஜா கேட்கிறா, என்னது இது முடி இருக்கு புஷ்பத்துல கேட்டா பட்டர் எப்படியோ அதை சமாளிச்சுன்னு மன்னர் மன்னர் பெருமான தலையில பெருமாளுக்கு சௌரி முடி இருக்கு அப்படின்றாராம். முடி இருக்கு அதனால அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சந்தேகத்தோட போறான். மறுநாள் வந்து இதை உடனே பட்டர் வந்து பெருமாள்கிட்ட தான் பிரார்த்திக்கிறார். பெருமாளை நான் சொன்னது உண்மையை நீ மெய்ப்பிக்கணும் அப்படின்னு அந்த பட்டர் வந்து பெருமாளையே சரணடைகிறாராம். மறுநாள் காத்தால போல வழக்கம் போல மன்னன் வந்து என்ன பண்றான், அந்த சோழராஜா வந்து பெருமாளுடைய தலையை இன்ஸ்பெக்ட் பண்ணி பாக்குறான். ஒரு கட்டத்துல அந்த தலைமுடியில அந்த சிக்கத்தாடான்னு பேரு, தலைக்கு மேல இப்படி சாத்திட்டு இருப்பார் அவர், சிக்கத்தாடான்னு பேரு. அதை எடுத்து இப்படி பார்க்கும்போது அந்த கூந்தல்ல இருந்து அப்படியே பிடிச்சு இப்படி ஈக்கும்போது இது வந்துடுறது, தெரிஞ்சிடுறது, பெருமாளோட சௌரி முடி தெரிஞ்சிடுறது. உடனே அந்த கூந்தல்ல இருந்து இப்படி அறுக்கும் பொழுது அப்ப என்ன தெரியறதுன்னா, ராஜாக்கு வந்து பெருமாள் தான் பண்ண, ஆமா உண்மையிலேயே பெருமாள் வந்து சௌரி முடியோட தான் எழுந்திருக்கார், அதனாலதான் அவருக்கு பேர் சௌரி ராஜன்னு பேரு. சௌரி முடியோட எழுந்தருளியிருக்கார் பெருமாள், அதனாலதான் அவருக்கு பேர் சௌரி ராஜன்னு பேரு. அது மட்டும் இல்லாம பெருமாள் தன் கையில பிரயோக சக்கரம் வச்சுட்டு இருக்கார். திருக்கண்ணபுரம் பெருமாள் மூலவரை பார்த்தீங்கன்னா கையில இப்படி இருக்கும் பிரயோக சக்கரம். இங்க இருந்த ஒரு முனிவர்களை எல்லாம் கொன்று தீர்த்த விகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் அப்படியே சம்காரம் பண்ண கஷேத்திரம் இது பட்டுன்னு. இங்க விபீஷண ஆழ்வான் தண்டக முனிவர் சோழராஜாக்கு பிரத்யட்சம் பெருமாள். அதனால பெருமாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு பெருமாள் அவதார சமாபனம் பண்ணிட்டார். திருக்கண்ணபுரம் ஆண்டாள் நம்மாழ்வார் பெரியாழ்வார் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ண சேத்திரம். திருமங்கை ஆழ்வார் இந்த சேத்திரத்தை ரொம்ப விசேஷமா மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. ஏன் தெரியுமா? இந்த பெருமாள்லாம் வந்து அவருக்கு திருவஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணார் பஞ்சசமஸ்காரம் பண்ணி வைக்கும் போது திருக்கண்ணபுரத்து பெருமாள். அது மட்டும் இல்லாத நம்மாழ்வாரும் நெடுமார்க்கடிமைங்கிற பாசுரத்துல மங்களாசாசனம் பண்றால் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னு பெருமாளை கொண்டாடுறார். அவ்வளவு விசேஷமான கஷேத்திரம் இது திருக்கண்ணபுரம்.
கண்ணனுடைய லீலைகள் எல்லாத்தையும் அவ்வளவு அழகாக காண்பிச்சு கொடுக்குற ஒரு பாசுரம். அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார் Varun Srivatsan அவர்கள். அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருந்தது பாசுரத்தோடைய எக்ஸ்பிளனேஷன். அது மட்டும் இல்லாமல் thirukannapuram திவ்யதேச வைபவமும் நன்னா இருந்தது. கோவிலுடைய ஸ்தல புராணம், பெருமாளுக்கு சௌரிராஜன் அப்படின்ற திருநாமம் எப்படி கிடைச்சது, கோவிலுடைய சிறப்பு, யார் யாருக்கெல்லாம் பெருமாள் பிரத்யக்ஷம், இது எல்லாத்தையுமே எல்லாருக்கும் நன்னா புரிகிற மாதிரி மனசில் நிற்கிற மாதிரி ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் Varun Srivatsan அவர்கள். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாரும் நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு எந்த பாசுரம் எந்த திவ்ய தேசம் அதை தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் காத்துட்டுருங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வரப்போகிறது அதை பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காமல் கதாவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதாவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.